வணக்கம் நேயர்களே, இன்று 22 சனவரி 2026 வியாழக்கிழமை. Norway Tamil முற்றைச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். வட்டி 4 விழுக்காடில் தொடர்கிறது. 2025 பிறப்பு எண்ணிக்கை உயர்வு. மருத்துவத்துறையில் தொழில்நுட்ப மாற்றம். இனி விரிவான செய்திகள். வட்டி 4 விழுக்காடில் தொடர்கிறது. நோர்வே நடுவண் வைப்பகம் அதன் மூல வட்டியை 4 விழுக்காடில் மாற்றமின்றி வைத்துள்ளது. பணவீக்கம் 3.2 விழுக்காடு இருந்தாலும் இலக்கு 2 விழுக்காடு என்பதால் வட்டி குறைப்பு உடனடியாக வராது. அடுத்த மாதங்களில் வீட்டுக்கடன் வட்டியிலும் பெரிய மாற்றம் எதிர்பார்க்கப்படவில்லை. 2025 பிறப்பு எண்ணிக்கை உயர்வு. 2025 நோர்வேயில் 55,847 குழந்தைகள் பிறந்துள்ளனர். இது 2024 விட 2.5 விழுக்காடு அதிகம். பல ஆண்டுகளாக குறைந்திருந்த பிறப்பு விழுக்காடு 2023 முதல் மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளது. மருத்துவத்துறையில் தொழில்நுட்ப மாற்றம். லில்லசுரம் உட்பட 16 நகராட்சிகள் 650 மில்லியன் குரோனர் மதிப்பில் புதிய மின்னணு மருத்துவ பதிவு முறையை எலக்ட்ரானிக் பசியன் சோனால் திட்டமிட்டுள்ளன. முதியோர் அதிகரிப்பும் பணியாளர் பற்றாக்குறையும் காரணமாக இந்த மின்னியல் மாற்றம் கட்டாயமாகியுள்ளது. அரை மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இந்த முறை பணிச்செயல்களை வேகமாகவும் எளிதாகவும் மாற்றும். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.